முதல் விதி இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வரும். நாம் எதை செய்கிறோமோ அது திரும்பி வரும். I am sorry to say this. நீ ஒரு தவறு செய்கிறாய், உன் ஆசிரியரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாய், உன் தோழியிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாய், உன் தாயாரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாய், உனக்கு மன்னிப்பு கிடைக்கும். அவர்கள் உன்னை ஏற்றுக்கொள்வார்கள். எங்கே தெரியுமா பிரச்சனை? மனிதர்கள் தான் மன்னிப்பார்களே தவிர நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் ஒருபோதும் உங்களை மன்னிப்பதே இல்லை. அவர்கள் உன்னை தொடர்ந்து வரும். வாழ்க்கையில் ஏன் கல்லூரி வரைக்குமான ஒரு சூழல் கிடைத்தது என்றால், வாழ்க்கையில் தவறுகள் வருகின்ற பொழுதும் அந்த தவறுகளை நீங்கள் அக்செப்ட் பண்ணாம அதை கடந்து போவதற்கான விஷயம் தான் நான் மன வலிமையை பேசுகிறேன். மன வலிமையோடு இரு. மன வலிமையோடு நீ இந்த பிரபஞ்சத்திற்கு எது தருகிறாயோ அது உனக்கு திரும்பி வரும். பல கோடி மடங்கு திரும்பி வரும். எங்க அம்மா சொன்ன ஒரே வார்த்தை தான், படிச்சிருங்கப்பா, வறுமை. சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த பிள்ளை நான், வறுமை. ஒருவேளை சாப்பாடு தான் இருக்கும் வீட்டுல. பல நேரங்களில் சத்துணவு தவிர்த்து இரவு பட்டினியோடு தூங்கி இருக்கிறோம். அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, படிச்சிரு. கல்விச்சூழல் சரியாக அமைந்தது. இப்படி கல்வி தந்தைமார்கள் எனக்கு உதவி செய்தார்கள். அரசியல் தலைவர்கள் நல்ல கொள்கைகளை முன்னெடுத்து வந்தார்கள். இதோ ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே 25 ஆண்டுகள் முடித்த வெள்ளி விழா நாயகியாக PhD பட்டம் பெற்று ஒரு பேராசிரியராக நிற்கிறேன். நான் பேச்சாளர், வெறும் பேச்சாளர் கிடையாது. அது என் புற அடையாளம். அது யானைக்கு பல்லு மாதிரி காற்ற பல்லு, யானைக்கு சாப்பிடுற பல்லுன்னு இருக்கு. அது என் ஆய்வும் என் தமிழும் என் கல்வியும். அதுதான் நான். அடிப்படையில் நீ எதுவாக இருக்கிறாய் என்பதிலே உறுதி கொள். இந்த பிரபஞ்சத்திற்கு நீ எதை தருகிறாயோ அது உனக்கு திரும்பி வரும். ரொம்ப நுட்பமா ஒரு வார்த்தை சொல்றேன், நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. நான் இந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ல காலேஜில் சொல்லிட்டேன் சார், ஃபர்ஸ்ட் இயர் பையன் எந்திரிச்சு கேட்கறான், மேடம் இன்னொரு வாட்டி சொல்லுங்க, நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிற. நிஜமாவா மேடம்? நம்பலாமா? டேய், நான் சொன்னது அது இல்லடா, நான் சொன்னது. நீ மரணத்தை தேடுகிறாயா வரும். நீ வெற்றியை தேடுகிறாயா வரும். நீ காதலை தேடுகிறாயா வரும். நீ காமத்தை தேடுகிறாயா வரும். நீ போதையை தேடுகிறாயா வரும். நீ உயர்வை தேடுகிறாயா வரும். நீ புகழை தேடுகிறாயா வரும். எதை நீ தேடுகிறாயோ அது உன்னை தேடி வரும். தேடுவதில் கவனம். எது தேடினாலும் வந்துரும். Choice is yours.